வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது பிரபல்யமாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து எல்லாத்துக்குமே உண்டு. அதன் அடிப்படையில் தான் வந்து சில பேர் வந்து நடிகர்களாக போகிறார்கள், சில பேர் கல்வியாளர்களாக போகிறாங்க, சில பேர் அரசியல்வாதியாக போறாங்க, சில பேர் வந்து மோட்டார் சைக்கிள் சாதனைன்னு போறாங்க, அப்புறம் பிறகு பரிசு, அப்புறம் வாழ்க்கையில உயர்ந்த நிலை, இதெல்லாம் இருக்கு. இது ஒரு தனி கூட்டம். எந்த ஒரு விஷயமும் இல்லாமல செல்ஃபி மோகம் அப்படிங்கிற பேர்ல ஒரு தனி கூட்டம். சும்மா அதை ஓடுற ட்ரெயின் பக்கத்துல வரும், உடனே வந்து செல்ஃபி எடுக்க ஓடுவது. மற்றபடி சம்பந்தமே இல்லாமல் ஒரு அருவியில் நின்று செல்ஃபி எடுப்பது, ஒரு உயரமான இடத்திலிருந்து செல்ஃபி எடுப்பது, எட்டாவது மாடியிலிருந்து தூரமாக நின்று செ ஒரு முனையில் நின்று செல்ஃபி எடுப்பது, அப்புறம் அதிவேகமாக வந்து காரை ஓட்டி தனக்குத்தானே செல்ஃபி எடுத்து அந்த ஸ்பீடா மீட்டரை காட்டுறது. இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட சில பேரெல்லாம் வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி லைசன்ஸை ரத்து பண்ணிட்டாங்க அரசு. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு செயல்பாடு. இதனால் வந்து உயிருக்கு ஆபத்து. ஆமா, இது ஒரு மோகமா போயிட்டு இருந்தது. அப்புறம் அடுத்து வந்து டிக்டாக் அப்படின்னு ஒரு மோகம். ஆமா, சம்பந்தமே இல்லாம பல குடும்ப பெண்களை அதுல சீரழித்தார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. ஆமா, யாரோடு யார் நடனம் ஆடுவது, யாரோடு யார் என்ன செய்யறதுன்னு தெரியாம அதுல பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல்கள் அப்படின்னு அது ஒரு குரூப் வச்சு அப்புறம் அந்த செயலியை கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பப்ளிக்கா வந்து இந்த ரீல்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம். ரீல்ஸ் என்னப்பா ரீல் விடுறாருப்பா, எங்க காலத்துல என்னப்பா அவரு என்னப்பா ரீல் விடுவாருப்பா, ரீல்னா பொய்ன்னு அர்த்தம். ஆனா இன்னைக்கு அது மெய்யாக போய்விட்டது. மெய்யான ஒரு விஷயத்தை வேண்டுமென்றே செய்து பிரபல்யமாக வேண்டும். அதை கூட சில பேர் வந்து சாதனையா நினைச்சிட்டு இருக்காங்க. மாணவர்களாகட்டும், மாணவிகளாகட்டும், இளைஞர்களாகட்டும், இளைஞர்களாகட்டும், ஆண்களாகட்டும், பெண்களாகட்டும், அதுல என்னத்த சாதனை இருக்கு? ரீல்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சோம்ப்பா. மின்சாரத்தை மிச்சப்படுத்துவது எப்படி, மற்றபடி வந்து மனுநிலை இருக்கக்கூடிய பலவிதமான கருத்துக்களை எவ்வாறு ஒரு மனிதன் கொண்டு வருவது எப்படி, என்ன இங்கிருந்து சனி கிரகத்தை பார்ப்பது எப்படி, இந்த மாதிரிலாம் வந்து விஞ்ஞானத்தில இருந்தாலுமே சில விஷயம் அதுக்கு மேல சில விஷயம் நான் கண்டுபிடித்தேன். வார பத்திரிக்கைலாம் பார்த்து சில வார பத்திரிக்கை போட்டிருப்பாங்க, இந்த வாரம் இவர் கண்டுபிடித்தார், அந்த வாரம் அவருக்கு, அந்த மாதிரி கண்டுபிடிச்சு ரீல்ஸ் போட்டா கூட பரவாயில்ல, பரவாயில்லப்பா அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு பண்ணியிருக்க, இது வந்து உலகத்துக்கு நாளைக்கு தேவைப்படும், இன்னைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு தேவைப்படும் அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம ரீல்ஸ். ஆமா, என்னடான்னு கேட்டா ரோட்ல வந்து கத்தி அப்படியே டூ வீலர் ஃபோர் வீலர் ஏதோ ஒன்று இருக்க வேண்டிய கத்தி அப்படி இழுத்துக்கிட்டே போற வேகமா ஏற நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது இரநூறுல போக வேண்டியது. கத்தி சர்ற இழுத்தா ஃபயர் ஆகும். அதை ஒருத்தர் பின்னால இருந்து வீடியோ எடுக்கிறான். அதை தூக்கி வந்து இணையதளத்துல போடுறது, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, என்ன யூடியூப்னு சொல்லி போட்டு போரு. அதன் அடிப்படையில வந்து பலவிதமான லைக்ஸு, அதுக்கு சில சப்ஸ்கிரைப்சர்ஸ், வியூசர்ஸ். பாருங்க, எதையெல்லாம் ஒரு ஒரு மக்கள் விரும்ப வேண்டும் அப்படிங்கிறது இல்லாம இதெல்லாம் வந்து பார்க்கறவங்க திட்டத்தான் செய்வாங்க. ஆமா, அதே மாதிரி வந்து இந்த பிறந்தநாள் விழா அப்படின்னா, பிறந்தநாள் விழானா கேக்கு கொண்டாட வேண்டியதான், ஒரு கேக்கை வெட்டுவாங்க, அப்புறம் கொடுத்துட்டு போயிருவாங்க. அப்படி இல்லை, இந்த ரீல்ஸுக்காகவே இவ்வளவு பெரிய கத்தி, வன்முறையான ஒரு கத்தியை எடுத்து ரவுடி பயலுக்கு அது கொலை பண்ற வச்சிருப்பான் பாருங்க, கத்தி எடுத்து அந்த கத்தியில வந்து அதை கேட்க வெட்டுறது. கேக்கு சின்னதா இருக்கும், கத்தி இவ்வளவு பெருசுக்கு இருக்கும், அஞ்சடி தூரத்துக்கு. அதுல வெட்டி அவர் வந்து பண்றாராம். கேட்டா அது ரீல்ஸா, அதை ஒரு போடுறது. ஆமா, இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம். ஆமா, நான் ஓ ரன்னிங்கா வந்துட்ட பக்கத்துல வந்த ரயிலு, அந்த ரயிலை நோக்கி வந்து வேக வேண்டுமென்றே நடந்து சென்று பக்கத்துல தண்டவாளத்துக்கு பக்கத்துல செல்ஃபி எடுக்கிற மாதிரி எடுத்து அதை கொண்டு ரீல்ஸுங்கிற பேர்ல விடுறது. இதெல்லாம் வந்து எப்படி ஆபத்தான விஷயம் இல்லையா? இதெல்லாம் யோசிக்காமல பல பேர் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில முந்தா நாள் ஒரு சம்பவம், பெரம்பூர்ல ஒரு பையன், அது இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது எலக்ட்ரிக் ட்ரெயின் போயிட்டு இருக்கு, அந்த ஏறக்கூடிய வழியில இருக்கக்கூடிய அந்த பிடிக்கக்கூடிய கம் கைப்பிடியை புடிச்சுக்கிட்டு ரெண்டு காலையும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு செருப்பு அது சர்றன்னு அப்படியே போறான். செருப்புல அந்த இழுத்துக்கிட்டே போகுது, சரன்னு போறான். டக்குன்னு கால் மடங்கிடுச்சுன்னா அவர் நிலைப்பாடு என்ன? நெத்தியெல்லாம் நாசமா போயிடும். Right, okay. ஒரு சின்ன இடர்பாரதான் காலை உள்ள போய் மாட்டான். அவருடைய கால் என்ன, அவருடைய வருங்காலம் என்ன, எதிர்காலம் என்ன? இல்லை, இதுக்கெல்லாம் வந்து பெற்றோர்கள்லாம் வந்து அறிவுரை சொல்ல முடியாதுங்க. இதெல்லாம் அவனுக்கு வேணும் அறிவு. இதையெல்லாம் விட இன்னொரு மோசமான ஒரு சம்பவம் தெலுங்கானாவில் காமரெட்டிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல அப்பனும் பிள்ளையும், ஆமா அப்பனும் பிள்ளையும் வந்து பாம்பு பிடிக்கிறவங்க. அப்பன் பேரு கங்காராமு, மகன் பேரு சிவராஜ். பாம்பு பிடிக்கிறவங்க. அவங்க ஒரு தொழிலா வச்சுட்டு இருக்கிறாங்க. எப்ப பாம்பு பிடிச்சாலும் வந்து அதை ரீல்ஸ் போட்டுருவாங்க போல இருக்கு. இந்த நாலஞ்சு நாளைக்கு முன்னால ஒரு பெரிய பாம்பு, ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு மேல ஒரு நாகப்பாம்பு, சரியான விஷம் உள்ள பாம்பு இல்லையா? அதை வந்து அப்பர் ஆஹ் தந்தை அப்பங்கார என்ன பண்ணிருக்கிறார், கங்காராமன் வந்து பிடிச்சிட்டாரு. அடுத்த வீட்டுக்கு போய் பிடிச்சிட்டாரு. பிடிச்சி வச்சவர் சும்மா ஏதாவது விட்டுற வேண்டியதுதான், மற்றபடி அதுக்கு தகுந்த ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்க வேண்டியது. அதை விட்டு போட்டு பையனை கூப்பிட்டு, சிவராஜை கூப்பிட்டு, வாப்பா ரீல்ஸ் போடலாம்னு சொல்லி போட்டு, சின்ன பையன், ஆமா ஒரு இருந்தாலும் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசுக்குள்ள இருக்குன்னு வைங்களேன், ஆல்ரெடி ரீல்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க, அவங்க ரீல்ஸை போட்டு பப்ளிக் பண்ணியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இதை வந்து ரீல்ஸ் போடுறதுக்காக முதலெல்லாம் போட்டது ஒரு சாதாரண விஷயம், பாம்பை காண்பிப்பது, மற்றபடி எவ்வாறு பிடிப்பது, அந்த மாதிரி விஷயம். இது ரொம்ப ஒரு மரணத்தின் பிடியில் உள்ள விஷயம், ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு சம்பவமான விஷயம். என்னன்னு கேட்டா, பாம்பு இப்படி பிடிச்சிட்டாரு, கங்காரம் பிடிச்சிட்டாரு. பையனை கூப்பிட்டு, சிவராஜை கூப்பிட்டு, பாம்பு படம் இப்படி பிடிச்சிக்கப்பா, பிடிச்சோன்னா பாம்பு படம் இருக்கும், நல்லா பாம்பு தான், கரெக்டா பாம்பு படம் இருக்கும். அந்த வாயை வந்து உன் வாயில வச்சு அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி கடிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்துருவோம் அப்படின்னு போட்டு பாம்பை கையில கொடுத்தாரு. அவன் அவனுக்கு பிடிச்சவன் தானே, எடுத்து பிடிச்சிட்டான். பிடிச்ச உடனே எப்படி பிடிச்சிருக்கான், அது டக்குன்னு பாம்பு படம் எடுத்துருச்சு. எடுத்த உடனே வாயை பக்கத்துல கொண்டு போய் இப்படியே வச்சு கடிச்சிருக்கான். கடிச்ச உடனே அது ஆல்ரெடி கடிச்சிருச்சு. கடிச்சு விஷம் உள்ள இறங்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் மீறி அந்த ரீல்ஸுக்காக என்ன பண்றான், அப்படியே நின்று அந்த பையன் அப்படியே, இது அப்பா தான் ஷூட் பண்றாரு, கங்காராம் தான் ஷூட் பண்றாரு. அப்பா செஞ்ச தவறு பாருங்க, ஷூட் பண்றாரு. ஷூட் பண்ணிக்கிற சமயத்துல அது நல்லா விஷம் ஏறிடுச்சு. இவனுக்கு அப்பதான் உணர்ச்சி வருது, சுரு சுரு பாம்பு கடிச்சது உணர்ச்சி. அது வரைக்கும் அந்த கொத்தும் போது தெரியல, அந்த அந்த ரீல்ஸினுடைய மோகம் வந்து கொத்துறதை கூட பார்க்கலாம். பாவம், பரிதாபக்குரிய ஒரு மரணம். அப்புறம் பாம்பை தூக்கி எறிஞ்ச உடனே டக்குன்னு கொஞ்ச நேரத்துல ரெண்டு மூணு செகண்ட், நாலு செகண்ட், எட்டு செகண்ட கூட இல்லை, வாயில நுரதல் அப்படியே இறந்துடுறான். நடந்த சம்பவம் கேட்டா ரீல்ஸ் மோகம். இப்ப அந்த கங்காராமன் வந்து பையனை பார்த்து கதறி என்ன பண்றது, உனக்கு அறிவு வேணும் இல்ல, ரீல்ஸ் எடுக்கிறீங்கன்னா என்ன ஒரு ஆபத்தற்ற ஏதோ ஒரு மக்களுக்கு மெசேஜ் சொல்லக்கூடிய விஷயம், இதெல்லாமா ஒரு ரீல்ஸ், பாம்போட பாம்பு முத்தமிட்ட. இதுல அதே அடிப்படையில ஒரு பல்லு புடுங்க பல்லு புடுங்கின பாம்பை எடுத்து இப்ப சினிமாலாம் வந்து பல விதமான சீன்ஸ் இருக்கு. ஒரிஜினல் பாம்பு பண்றாங்க, பல்லே இருக்க பல் தைக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். பல் பிடுங்கப்பட்ட பாம்பு, விஷமற்ற பாம்புகள். ஆமா, இப்படிங்க பார்த்தோம்னா நம்ம நம்ம உத்தா பார்க்குறோம் இப்படி கம்ப்ளீட்டா அது ஆல்ரெடி அதுக்குன்னு ஒரு சர்வீசபிள் இருக்கு, அதை வச்சுக்குவாங்க. பல்லெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா வாயில தச்சிருவாங்க. இன்றைக்கு அது கூட தேவையில்லை, எல்லாமே வந்து கிராஃபிக்ஸா போச்சு. எவ்வளவு பெரிய பாம்பு ஊறுற மாதிரி காமிப்பான், பன்னெண்டு அடி இருபது அடியில. அதுக்கு வாடகை கொடுத்து கொண்டுறதுக்கு பேசாம வந்து கொஞ்ச நேரத்துல கிராஃபிக்ஸ்ல போட்டு போயிட்டே இருக்கலாம், முடிஞ்சு போச்சு. அஞ்சு பைசா செலவே கிடையாது. அந்த மாதிரி எங்க காலத்துல அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தா கூட இந்த கங்காராமன் பா ஏதோ ஒரு வகையில பாருங்க, விஷமுள்ள பாம்பு, பிடிச்ச பாம்பு ஒண்ணு, காட்டுற பாம்பு ஒண்ணு, அதெல்லாம் மக்கள் கூடுதலா கவனிக்க மாட்டாங்க. சினிமா அவ்வளவுதானே, டிஷ் அப்படிம்பாரு. இப்ப ஆமா, அது பின்னால மட்டும்தான் தெரியும். இப்படி முகத்தை காட்டக்கூடிய சமயத்தை ஒரிஜினல் முகம், ஆமா, அவர் எம்ஜிஆரா இருப்பார், சிவாஜி கணேசனா இருப்பாரு. அப்புறம் இப்படியும் பாரு, பெல்ட் அடிப்பார். பெல்ட் அடிச்சு முடிஞ்ச உடனே தலை மட்டும் அவருக்கு தெரியும், சிவாஜி எம்ஜிஆர் தலை தெரியும். பெல்ட் அடிக்கிற டூப்ளிகேட், அந்த மாதிரி டூப்ளிகேட்டா கூட பயன்படுத்தலாம்.
டூப்ளிகேட்டான ஒரு பாம்பு, இல்லை விஷமற்ற ஒரு பாம்பு, பல்ல பல்லை வாயை தைத்த ஒரு பாம்பு, பல் பிடுங்கப்பட்ட ஒரு பாம்பை வச்சு ஒரு கிஸ் அடிக்கிற மாதிரி எடுத்துட்டு கூட ஒரு அதெல்லாம் யாரும் மக்கள்லாம் கூர்ந்து கவனிக்க மாட்டாங்க. ஒரிஜினல் ஷாட் பேரு ரீல்ஸா, ஒரிஜினல் ஷாட் எடுத்து முத்தம் கொடுக்குற பண்ணோன்னா கொத்தி அவன் என்ன பண்ணிட்டான், அப்பங்கார திட்டுவான், அது கூட அப்படியே பிடிச்சிட்டே நிற்கிறான். அப்படி பிளட்ல பாய்சன் கலக்குது. கொத்துறதையும் இது பண்ணாம அப்படியே விட்டுருக்கான். அப்படியே தூக்கி இறங்கணும்னு அப்படியே கொஞ்ச நேரத்துல பையன் செத்து போய் இறந்து போயிட்டான். பையன் பெருசு வர்றாரு. அப்புறம் துடிச்சு என்ன பண்றது, ஒன்றும் கிடையாது, அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது. இல்லை, இதெல்லாம் வந்து ரீல்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா மக்களுடைய நிலை மனோநிலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய சொல்லு. இதெல்லாம் இப்படி இன்னொரு மோசமான ஒரு மகாராஷ்டிரா நடந்த ஒரு சம்பவம். அதாவது இந்த அருவியில அநியாயம், கும்பே அருவி அப்படின்னு அங்க ஒரு இருக்கு மகாராஷ்டிராவில். அதுல வந்து ரொம்ப லாங்கா ஏறுறது, அங்க எல்லாம் ஏறவே கூடாது, டேஞ்சரான விஷயம். நம்ம ஊர்ல மெரினா கடை கூட வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்க குளிப்பதற்கு தடை செய்யப்பா தடை செய்யப்படுகிறது அப்படிம்பாங்க. அதுலதான் நம்மால் போய் குளிப்பான். இங்கு சிறுநீர் கழிக்க கூட அது மேலேயே நம்மால் சிறுநீர் அடிப்பான். அந்த மாதிரி ஆள் தான் நம்மால். அந்த மாதிரி வந்து இங்க பாயிண்ட் கும்பே அருவி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், அந்த அருவி மகாராஷ்டிரா, அந்த அருவி மிகப்பெரிய அருவி. அந்த அருவியில போய் ரொம்ப ரொம்ப மைல்டான ஒரு இடத்துல கொஞ்சம் வந்து பொத்துட்டு விழுந்துடணும். அந்த அருவியையும் ஷூட் பண்ணணும், நம்மளையும் ஷூட் பண்ணணும். இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம் இல்லை. இந்த மாதிரிலாம் வந்து இது ட்ரை பண்ணக்கூடாது. ரெண்டையும் பிடிச்சிக்கிட்ட சமயத்துல திடீர்னு காத்து வந்துச்சா என்னன்னு தெரியல, டப்புன்னு கால் தவறிடுச்சு, அவ்வளவுதான். முந்நூறு அடிங்க, ஏங்கோப்பா, முந்நூறு அடி ஃபால் டவுன், முந்நூறு அடி பள்ளத்துல கீழே விழுந்து, ஆனா அடிச்ச வேகத்திலே பயங்கரமான அடி விழுந்திருக்கும். அப்புறம் அந்த பொண்ணுக்கு நீச்சலும் தெரிய என்ன பண்ணுவோம், ஒன்றும் கிடையாது. அவளை கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, மற்றபடி பாறையில அடிபட்டு செதஞ்சு அடிபட்டு எல்லாம் பண்ண முடியும். அப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இறந்த சடலத்தை வந்து அங்கிருந்து தூக்கியிருக்காங்க, செத்து போய் செத்து பொண்ணு. இல்லை, இதெல்லாம் வந்து என்ன ஒரு மோகம், ஒண்ணுமே கிடையாது, அநியாயம். இந்த மாதிரிலாம் வந்து ரீல்ஸ் மோகம் ரீல்ஸ் மோகம் சொல்லி போட்டு ரொம்ப மோசமான ஒரு, அப்புறம் வே வண்டியை வேகமா ஓட்டுறது, முதல்ல சொன்ன மாதிரி கத்தி இது பண்றது இருக்க வேண்டியதான். சாதனை பண்ணுங்க, சாதனை பண்ணுங்க, மிகப்பெரிய ஆளை படிச்சு சாதனை பண்ணுங்க. ஏன்னா அது ஒரு பிரபல்யத்துக்கு வாங்க. நடிகனா வேணுமா, நடிச்சு சாதனை பண்ணுங்க, பிரபல்யத்துக்கு வாங்க. ஓட்டப்பந்தயம் வீராங்கனையா ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்குங்க, கவர்மெண்டே உங்களுக்கு பல கோடி ரூபா ப்ரைஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பிரபல்யமா வாங்க. இல்லை எங்களை மாதிரி யூடியூப்ல பல நல்ல கருத்துக்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள், யார் யார் எப்படியெல்லாம் சரியாக செய்கிறார்கள் அவர்களுக்கு பாராட்டுங்க. தவறு செய்கிறார் சுட்டிக்காட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. ஆச்சுங்களா? அதெல்லாம் விட்டு போட்டு என்ன தண்டவாளத்துல நடக்கிறது, தண்டவாளத்துல தலை வைத்து படிப்பது, ஏன்னா பட த- தலையை வச்சுட்டு ரயில் வந்த உடனே இவர் எழுச்சி ஓடிடுவார். எப்படி ஓட முடியும்? இதெல்லாம் முடியாது. கொஞ்ச நேரத்துல அந்த காத்தே அவர் சர்றன்னு ரயில் போறப்ப அந்த காத்தே அவர் உள்ள எடுத்து போட்டுரும். இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை இல்லாத அளவுக்கு மக்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இளைஞர் இளைஞர்கள் மாணவ மாணவி இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து ரொம்ப படு மோசகரமான ஒரு அது இந்த ஆண்ட்ராய்டு போன் வந்ததுல இருந்து ரொம்ப மோசம். இதெல்லாம் வந்து மக்கள் திருந்தணும். நம்ம ரீல்ஸுங்கிற மோகத்துல வந்து இன்னைக்கு வந்து ஏகப்பட்டவர் தன் உயிரை இன்னுயிரை இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். ஆமா, இனிமேலும் அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க. ஆமா, பண்ணுங்க. சாதனை சொன்ன மாதிரி சாதனை பண்ணா பண்ணுங்க. ஆமா, பெரிய ஆபீசர் ஆவாங்க, பெரிய நடிகனா வாங்க, பெரிய திறமையாளனா எலக்ட்ரீஷியனா பெரிய ஒரு ஒரு விண்வெளி வீரரா வாங்க. அந்த மாதிரி வந்து சாதனை பண்ணி பிரபல்யமா வாங்க. இதெல்லாம் வந்து குப்பைத்தனமான ஒரு விஷயம். எதுவும் முடியலையா டி யூடியூப், இன்ஸ்டாகிராம், அந்த சோ சொல்றது பல நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. திருக்குறள் இருக்கா, அதை சொல்லி ஒரு கருத்தை சொல்லுங்க. நாலடியார் இருக்கா, ஒரு கருத்தை சொல்லுங்க. ஔவையார் எழுதுனது இருக்கா, அதை இப்ப சொல்லிட்டு ஒரு ரெண்டு கருத்து மக்களுக்கு சொன்னீங்கன்னா மக்களுக்கு பிடிக்கும். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொ அவன் இது இன்னொரு விஷயமும் இருக்கு. மக்களை வந்து இந்த மாதிரி விஷயத்தான் பாக்குறாங்க. அது வருத்தத்துக்குரிய விஷயம். மக்களை என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஒரு மைல்டான ஒரு விஷயம் சொன்ன பத்தி பாம்பை கிஸ் பண்றது, அப்புறம் அது செத்து கீழே விழுகிறது, உண்மையிலேயே செத்து கீழே விழுகிறது. மற்றபடி வந்து இந்த மாதிரி பட்டாக்கத்தி சர்றன்னு இழுத்துட்டு போறது, இதைத்தான் மக்களும் பார்க்கறாங்க. அதனால வந்து மக்கள் இதை பார்க்கக்கூடாது. பார்க்காம இருந்தா கொஞ்சம் வியூஸ் போகாது. அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி நபர்கள் திருந்த வாய்ப்பு. ஆமா, அதனால வந்து இது இந்த மாதிரி செயல்களை வந்து பலவிதமான மக்கள் வந்து பார்க்கின்றோம் அப்படிங்கிற பேர்ல என்ன பண்றாங்க, இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. அப்ப என்ன பார்க்கறான், அடே பாப்பா ஒரு சின்ன இந்த ஒரு விஷயம் பட்டாக்கத்தில மற்ற சோர்ஸ் இந்த மாதிரி பண்ணோம், கையில புடிச்சுட்டு இப்படி சொன்னோம், என்ன அதுக்கு இத்தனை லட்சம் வியூஸா, அப்ப விடக்கூடாது. அவன் என்ன பண்றான், அடுத்தடுத்து பண்றான். அப்புறம் என்ன பண்றான், அவ்வளவுதான், அவன் காலி. வியூசர்ஸும் மற்றபடி சப்ஸ்கிரைபர்ஸும் உயிரோடு இருப்பாங்க. எவன் செஞ்சாலும் அவன் காலி, செத்து போயிடறான். அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்கள் வந்து ஆதரிக்காதீங்க. அப்பதான் வந்து வியூஸ் அதிகமாகாது. அப்பதான் அவங்களும் திருந்துவாங்க. ஆமா, இல்லைன்னு வச்சுங்க பல உயிர் ரீல்ஸ் என்ற பேர்ல, செல்ஃபி என்ற பேர்ல, ஏன்னா நம்ம வந்து இன்னுயிர் வந்து இன்னைக்கு என்ன பக்கத்துல நாடார் கடையில கிடைக்குது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னுயிரை வந்து நம்ம காப்பாற்றணும். நாட்டுல வந்து பலவிதமான துறைகள் இருக்கு, அதுல வந்து திறமையை காட்டுங்க, பிரபலியமாங்க, நீங்க பெரிய ஆளுங்கிறத நிரூபிங்க. இதெல்லாம் வந்து மட்டரகமான செயல் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.